Hello friends, welcome to One Woman Army T N P S C. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து தேர்ட் term சோசியலில் ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் லெசன் pandaiya kaala thamilagathil samugamum panpaadum அந்த லெசனோட புக் பேக் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார்? தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் சேரன் செங்குட்டுவன். இவர் யார்? இளங்கோவடிகளோட அண்ணன், நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பத்தினினாலே கண்ணகி. கீழ்காணும் அரச வம்சங்களில் எது சங்க காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை? சங்க காலத்தில் சேர சோழ பாண்டியர்கள் இருந்தாங்க, பல்லவர்கள் இல்லை. பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் டேஸ் ஆவார். சேர சோழ பாண்டியர்களுக்கு அப்புறமா சங்க காலம் முடிஞ்சதும் களப்பிரர் காலம் ஸ்டார்ட் ஆயிரும். பாண்டியர் ஆட்சிக்கு பின் களப்பிரர்கள் ஆவர். சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு என்ன அப்படின்னா ஊர். ஃபஸ்ட்டு வந்து டோட்டலாக ஆட்சி செய்கிற மொத்த இடமும் மண்டலம், மண்டலத்துக்கு அப்புறம் நாடு, நாடு பல கூற்றங்களாக பிரிக்கப்படும், கூற்றங்கள் பல ஊர்களாக பிரிக்கப்படும். அந்த ஊர்கள் வந்துட்டு ஊர் தான் கிராமம். பெரிய கிராமம்னா பேரூர்னும், சிறிய கிராமம்னா சிற்றூர்னும், பழைய கிராமம்னா மூதூர்னும் அழைக்கப்படும். பழமையான கிராமம்னா அப்படின்னு படிச்சிருப்போம். அப்போ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் இ. குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் மக்களின் தொழில் யாது அப்படின்னா குறிஞ்சினா மலைப்பகுதி, மலைப்பகுதியில் வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல் அப்படின்னு படிச்சிருப்போம். இங்கே கொள்ளையடித்தல்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது பாலை நிலம். ஆநிரை மேய்த்தல் அப்படின்னா முல்லை, வேளாண்மைனா மருதம், நெய்தல்னா என்னது? உப்பு விளைவித்தல், மீன் பிடித்தல் வரும். கூற்று காரணம் வாசிங்கிற. புலவர்களின் குழுமம் சங்கம் என அறியப்பட்டது. ஆமாம், பாண்டிய நாட்டை சேர்ந்த புலவர்களின் குழுமம் தான் சங்கம் என அறியப்பட்டது. சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். அப்புறம் ரெண்டுமே கரெக்டு தான், ரெண்டுமே கரெக்டு. ஆனால் இது அதுக்குரிய சரியான விளக்கமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. நான் தப்பாக போட்டிருக்கேன். கூற்றும் காரணமும் சரி, ஆனால் காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம் கிடையாது. புலவரின் குழுமம் சங்கம் என அறியப்பட்டது யாருடைய அப்படின்னா பண்டைய காலத்தில் பாண்டிய நாட்டில் இருந்த புலவர்களின் கூட்டம் தான் சங்கம் என அறியப்பட்டது. சங்க இலக்கியங்கள் தமிழ் மொழியில் தான் எழுதப்பட்டிருக்குன்றது கரெக்டு தான். ஆனால் இது அதுக்குரிய காரணமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. கீழ்காணும் கூற்றுக்களில் எவை உண்மையானவை அல்ல? கரிகாலன் தலையாலங்கானம் போரில் வென்றான் அப்படிங்கிறது தவறு. கரிகாலன் வெண்ணி, தஞ்சாவூரை சேர்ந்த வெண்ணி போரில் வென்றிருப்பார். இப்போ தலையாலங்கானம் போரில் வென்றவர், அது அப்படியே சென்டென்ஸாக படிக்க சொல்லியிருப்பேன், தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது தவறு. பதிற்று பத்து சேர அரசர்கள் பற்றிய விவரங்களை வழங்குகிறது, இது சரி. பதிற்று பத்தில் சேர அரசர்கள் பத்து பேரை பற்றியும் அவங்களோட ஆட்சி பகுதியை பற்றியும் குறிப்பிட்டிருப்பாங்க.
சங்க காலத்தைச் சேர்ந்த பழமையான இலக்கியங்கள் பெரும்பாலும் உரைநடையில் எழுதப்பட்டன அப்படிங்கிறது தவறு. சங்ககாலம் இயல், இசை, நாடகம்ன்ற மூன்று கான்செப்டும் இருக்கும், உரைநடையில் மட்டும் இருக்காது. மேக்சிமம் வந்துட்டு இலக்கியங்கள் தான், சங்க இலக்கியம் அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ இதுக்குரிய ஆன்சர் ஒன்று மற்றும் மூன்று தான் தவறானது, ரெண்டு மட்டும் சரி. பண்டைய கால தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகளை ஏறு வரிசையில் இவ்வாறு அமைத்திருக்கு. ஏறு வரிசைனா சின்னதுலேருந்து பெருசு. ஆல்ரெடி நான் சொன்னேன் மண்டலம், நாடு, கூற்று, ஊர்னு. இது அப்படியே வந்து அசெண்டிங் ஆர்டரில் எழுதணும். அப்போ லாஸ்ட்லேருந்து போகணும். ஊர், ஊர் நிறைய சேர்ந்தது தான் கூற்றம், கூற்றங்கள் சேர்ந்தது தான் நாடு, நாடுகள் சேர்ந்தது தான் மண்டலம். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி. அரச வம்சங்களையும் அரச முத்திரைகளையும் பொறுத்துக அப்படின்றாங்க. சேரர், சேரர்கள் வில்லும் அம்பும், சோழர்கள்னா புலி, பாண்டியர்கள் இரண்டு மீன்கள். வெண்ணிப்போரில் வெற்றி பெற்றவர் யாரு? கரிகால வளவன் அல்லது கரிகால சோழன். சங்க காலத்தில் மிக பழமையான தமிழ் இலக்கண நூல் எது அப்படின்னா நமக்கு கிடைச்ச மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம் தான். காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கட்டியவர் யாரு? கரிகால சோழன் தான். படைத்தலைவர் டேஸ் என அழைக்கப்பட்டார். படைத்தலைவர் தான் டிவிகே வச்சு நான் சொல்லியிருப்பேன். டிவிகே புஷியானந்த் வச்சு படைத்தலைவர் தானை தலைவர் என அழைக்கப்பட்டார். நிலவரி தான் நிலவரி இறை என அழைக்கப்பட்டது. நிலவரி இல்லாட்டினா கடவுள் வந்தால் கூட காப்பாற்ற முடியாது. அப்போ நிலவரி தான் இறை என அழைக்கப்பட்டது. சரியா தவறா? சங்க காலத்தில் பாடல்களை பாடுவோர் இருளர் என அழைக்கப்பட்டன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. சங்க காலத்தில் பாடல்களை பாடுவோர் பாணர் அப்படின்னு பாட்டு பாடும்போது விரலை தட்டிக்கிட்டே பாடுவாங்க. அப்போ விரலியர் அப்படின்னு நான் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். சங்க காலத்தில் பாடல்களை பாடுவோர் பாணர், விரலியர். சாதி முறை சங்க காலத்தில் வளர்ச்சி பெற்றது அப்படிங்கிறது தவறு. குலம் சார்ந்த சமூக அமைப்பு தான் இருந்திருக்கும் சங்க காலத்தில் தமிழ்நாட்டில். சாதி முறை அப்படிங்கிறது தவறு. கிளார் என்பவர் கிராமத்தின் தலைவராவார் அப்படிங்கிறது கரெக்டு. புகார் என்பது நகரங்களின் பொதுவான பெயராகும் அப்படிங்கிறது தவறு. புகார் என்பது துறைமுகங்களின் பொதுவான பெயர். பூம்புகார் கூட எக்ஸாம்பிளாக வச்சு சொல்லியிருப்போம், துறைமுகப்பட்டினம். கடற்கரை பகுதிகள் மருதம் என அழைக்கப்பட்டன, தவறு. கடற்கரை பகுதி நெய்தல் தான் அழைக்கப்படும். தென்னர் அப்படின்னா யார்? தென் தமிழகத்தை ஆட்சி செய்த பாண்டியர்கள். வானவர்கள் அப்படின்னா வானத்தோட தங்களை கம்பேர் பண்ணிக்கிறது சேரர்கள். சென்னி அப்படின்னா சோழர்கள். சே சோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். அதியமான் அப்படிங்கிறது அதியமான் நெடுமான் அஞ்சின்றது யாரு? அவர் வந்துட்டு கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர். அப்போ அவர் வேளிர் லிஸ்டில் வருவார். இதில் இதுக்கெல்லாம் வந்துட்டு ஆன்சர்ஸ் வந்து நம்ம பார்த்து பார்த்துக்கோங்க, ஈஸியாக தான் இருக்கும்.
இது போக வந்துட்டு ஓல்டு புக்கில் வந்து பின்னாடி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதில் இங்கே ஓகே அதை நான் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. பிடிஎஃப்ல இல்லை, ஆனால் புக்கில் வந்துட்டு கொஷின் ஆன்சர்லாம் முடிஞ்சதும் பின்னாடி இருக்கும், அதையும் சேர்த்து பார்த்துடலாம். பழந்தமிழ் காப்பியங்கள் இரண்டினை குறிப்பிடுக. பழந்தமிழ் காப்பியங்கள் நமக்கு தெரியும். காப்பியங்கள்னாலே சிலப்பதிகாரம், மணிமேகலை. அரசருக்கு உதவிய இரண்டு குழுக்களின் பெயர்களை குறிப்பிடுக. நான் சொல்லியிருப்பேன், ஐம்பெருங்குழு, எண்பேராயம். சங்க காலத்து பெண்பாற் புலவர்கள் இருவரின் பெயர்களை கூறுக. சங்ககாலத்து பெண்பால் புலவர்கள் யார் யார்? ஔவையார், வெள்ளி வீதியார், ஆதிமந்தியார், பொன்முடியார், இவங்கெல்லாமே வருவாங்கல்ல. சங்க காலத்து மூன்று முக்கிய துறைமுகங்களின் பெயர்களை எழுதுக. முசிறி, தொண்டி, கொற்கை. முத்தமிழ் எவையெல்லாம் அடங்கும் அப்படின்னா இயல், இசை, நாடகம் நமக்கு தெரியும். சிலப்பதிகாரம் யாரால் எழுதப்பட்டது? இளங்கோவடிகள். எந்த பாண்டிய அரசனோடு தலையாலங்கானம் தொடர்புடையது? அப்படியே படிச்சுக்கணும்னு சொல்லியிருந்தேன். தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். எந்த திணை மென்புலம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா மா மே வரிசை அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும் அந்த மருதத்திணை தான் மென்புலம் என்று அழைக்கப்படுகிறது. துறைமுகங்களில் இருந்த ஒளி விளக்கு கோபுரங்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன அப்படின்னா துறைமுகத்தில் இருந்த ஒளி விளக்கு கோபுரங்களை என்னன்னு அழைச்சோம்? கலங்கரை இலங்கு சுடர் அப்படின்னு அழைச்சோம். புக் பேக் வந்து முடிஞ்சிருச்சு. Thank you guys. வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய பேரை நம்மளால் ரீச் பண்ண முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் எந்த மாதிரிலாம் வீடியோ போடலாம், எப்படி வந்து நம்ம வீடியோவை டெவலப் பண்ணலாம், கண்டென்ட்டை எப்படி டெவலப் பண்ணலாம், ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் தான் எனக்கு அடுத்தடுத்து நான் எந்த மாதிரிலாம் வீடியோ போடணும் அப்படின்றதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you guys.